அரசியல் ஸ்கெட்ச்: ரகசியமாக அப்பாவை சந்தித்து விஜய் வைத்த கோரிக்கை. தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வரும் விஜய் சமீபத்தில் தனது அரசியல் பிரவேசம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டு இருந்தார். முன்னதாக கடந்த 2011ஆம் ஆண்டிலே விஜய் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி அதற்கான கொடியையும் அறிவித்திருந்தார். மேலும் அன்றிலிருந்து பல நடவடிக்கைகளை விஜயின் மக்கள் இயக்கம் மேற்கொண்டு வந்தது. குறிப்பாக கடந்த ஆண்டு 234 தொகுதிகளிலும் அம்பேத்கரின் சிலைக்கு தமிழ் புத்தாண்டு அன்று மாலை அணிவித்து தனது ரசிகர்களுக்கு உத்தரவிட்டார். மேலும் உலக பட்டினி தினத்தன்று ஒருவேளை உணவையாவது அன்னதானம் செய்யும்படி தனது ரசிகர்களிடம் கோரிக்கை முன்வைத்திருந்தார். அதன்படி விஜயின் ரசிகர்கள் மற்றும் மக்கள் இயக்கத்தின் உறுப்பினர்கள் என அனைவருமே இந்த இரண்டு நடவடிக்கைகளையும் திறம்பட செய்து முடித்தனர். அது மட்டுமின்றி கடந்த ஆண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒவ்வொரு தொகுதியிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் அனைவருக்கும் பரிசு வழங்கி பாராட்டினார். இதற்காக கிட்டத்தட்ட 11 மணி நேரம் விஜய் முழுமையாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளை வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்றிலிருந்து விஜயின் நடவடிக்கைகள் அனைத்துமே அரசியல் ரீதியானதாக இருக்கும் என்ற வகையிலான பார்வை மேலோங்கியது. இதனை அடுத்து அரசியல் விமர்சகர்கள் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வந்த பேச்சின்படியே விஜய் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளதாகவும், அதன்படி 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நேரடியாக போட்டியிட உள்ளதாகவும் தனது சமூக வலைதள பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அனைவரது யூகத்தையும் உறுதியாக்கினார். இதனைத் தொடர்ந்து விஜய் கடந்த ஆண்டில் என்னென்ன நடவடிக்கைகள் மற்றும் நிகழ்ச்சிகளில் மேற்கொண்டாரோ அதே நடவடிக்கைகள் மற்றும் நிகழ்ச்சிகளை தவறாமல் இந்த வருடமும் செய்து வருகிறார். அதன்படி அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவிப்பது மற்றும் உலக பட்டினி தினத்தன்று அன்னதானம் அளிப்பது போன்ற நடவடிக்கைகளை விஜயின் அரசியல் கட்சி மேற்கொண்டு வருகிறது. அதேபோல கடந்த ஆண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளையும் விரைவில் சந்திக்க உள்ளதாக சமீபத்தில் அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டு இருந்தார். அதன்படியே அவர்களை சந்தித்து பரிசுகளையும் வழங்க உள்ளார். இப்படி விஜய் தனது ஒட்டுமொத்த சினிமா பின்புறத்தையும் தவிர்த்துவிட்டு அரசியலில் இன்னும் சில மாதங்களுக்குள் முழுமையாக இறங்க உள்ளது பாராட்டத்தக்கதாக இருந்தாலும், விஜயும் அவரது அப்பாவும் நீண்ட காலமாக பேசுவதே இல்லை என்ற ஒரு பேச்சும் இருவருக்கும் இடையே மனக்கசப்பு இருக்கிறது என்பது நீண்ட காலமாக இருந்து கொண்டுதான் வருகிறது. அதோடு சமீபத்தில் கூட விஜயின் தந்தையான சந்திரசேகர் விஜயின் அரசியல் பிரவேசம் பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் அவருடன் இருப்பவர் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்ற வகையிலான கருத்தை கூறியிருந்தார். இந்த நிலையில் அரசியலில் நுழைந்து கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு பிறகு தனது தாய் மற்றும் தந்தை இருவரையும் நேரில் சென்று சந்தித்துள்ளார் விஜய்.
இது குறித்து இயக்குனரும் விஜயின் தந்தையுமான சந்திரசேகர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் இன்று விஜயுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் மகனுக்கும் தந்தைக்கும் இடையே இருந்த மனக்கசப்பு நீங்கி இருக்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி விஜயின் அரசியல் நடவடிக்கைகளில் இனி இயக்குனர் சந்திரசேகரையும் பார்க்கலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விசாரித்த சமயம் அரசியல் நடவடிக்கைகளில் நீங்களும் வர வேண்டும் என விஜய் கோரிக்கை வைத்ததாக சில தகவல்கள் கசிந்துள்ளது.